ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் very good morning. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த ஒரு தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி, இந்த செடியோடைய பேர் என்ன, இது வந்துட்டு நம்ம வீட்டில் சுலபமாக வளர்க்கலாமா, என்ன ஏது, அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் வெறும் ஃபோர் மினிட்ஸ்க்கு தான் நான் உங்களுக்காக போட்டிருக்கிறேன். ரொம்ப லென்த்தியாக போட்டால் நிறைய பேர் பார்க்குறது இல்லைன்னு சொல்லிட்டு வெறும் ஃபோர் மினிட்ஸ்க்கு போட்டிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நான் இந்த காட்டக்கூடிய செடியுடைய பேர் வந்து ஹனிசக்கிள். ஸோ இந்த ஹனிசக்கிள் பிளான்ட் இதோடைய என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசனை தாங்க. அப்படியே சந்தனம் போல் வாசனை இருக்கும் இந்த செடிக்கு. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்கு வெளியில் ரொம்ப ஃப்ராக்ரண்ட், அதாவது சந்தன வாசனை அந்த மாதிரி இருக்கக்கூடிய செடியெலாம் வந்துட்டு வீட்டுக்கு வாசலில் வச்சாக்கா பாம்பு வரும் அப்படின்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பாம்பு அதெல்லாம் வரத்துக்கு எந்த சான்சஸும் கிடையாது. பட் பொதுவாகவே எங்கள் வீடு வந்துட்டு சுற்றி வந்து ஓப்பனாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு செடி வந்துட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். அது இந்த ஹனிசக்கிளுக்கு முன்னாடி எதிர்க்க தான் நான் வச்சுருக்கிறேன். அதை நான் கடைசியில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஹனிசக்கிள் பற்றி பார்க்கலாம். ஹனிசக்கிள் பிளான்ட் வந்துட்டு ரொம்ப ஒரு அழகு செடி. இது வந்துட்டு இதில் நல்ல வாசனை இருக்கும், நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, டபுள் கலரில் வந்துட்டு பூக்கும். இதுதான் இதோடைய மொட்டுக்கள் வந்து பாருங்கள். நான் மொட்டு வந்து காமிச்சிட்ருக்கிறேன். மொட்டு வந்து விரிஞ்ச மலர்ந்த உடனே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெள்ளை கலரில் பூக்குங்க. வெள்ளை கலரில் பூத்த உடனே என்ன ஆகும்னா, ஒரு ரெண்டாவது இல்லை மூணாவது நாளில் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் மாறிடும். பாருங்கள், ஒரே கிளையில் வெள்ளையும் தெரியும், மஞ்சளும் தெரியும். அதுதான் இதோடைய வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இந்த செடி பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, பச்சை பசேர்னு உங்கள் வீட்டில் தோட்டத்தில் வளரும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். யாருக்கெல்லாம் யார்கிட்டலாம் இந்த செடி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு எதுவும் பெருசாக ப்ரூவன் ரிசல்ட் இல்லை. யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் நல்லது, இதோட டீலாம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இதுதான் வந்து இந்த மாதிரி தான் வந்து மொட்டு வந்து மெதுவாக வைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மொட்டு வந்துட்டு இந்த சைஸ்க்கு மெச்சூர் ஆகி வரும். மெச்சூர் ஆகி வந்தோடனே பூ இந்த மாதிரி பூக்க ஆரம்பிக்கும். இது வந்து என்னென்னா, இந்த மாதிரி அம்பு அம்பா அதில் வந்துகிட்டே இருக்கும். அதாவது சைட்லேருந்து கிளைகள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை என்ன பண்ணணுன்னா, ஒரு சப்போர்ட் போட்டு நீங்கள் இதை வந்து நல்லா ப்ராப்பராக வந்து நெட்டு விடணும். ஏதாச்சும் குச்சி மாதிரி ஏதாச்சும் கொடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுக்கலாம். ஸோ சப்போர்ட் கொடுக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ நான் அதை எடுத்து காட்டுறேன். இது பக்கத்தில் நிறைய வேறு வேறு செடியெலாம் வந்திருக்குது. ரோஸ் இருக்குது பாருங்கள். இதோடைய தண்டு பகுதியை நான் காமிக்கிறது வந்து நான் வந்து ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் பாட்டில் வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த ஒன்றரை வருஷத்தில் இதோடைய வளர்ச்சி வந்து பாருங்களேன், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. ஒரு பெரிய புதராகவே க்ரியேட் ஆகிடுச்சு. அதனால தான் நம்ம வந்துட்டு சேஃபர் சைடுக்கு வந்துட்டு பாம்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம தடைப்புக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு செடி வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி நான் வந்து நாகவல்லி அப்படின்ற செடியை வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது எங்கள் வீட்டோடைய அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு நான் இதை வச்சுருக்கிறேன். இந்த ஹனிசக்கில் இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோடைய வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். இதில் வந்து மொத்தமாக ஃபுல்லாக பூ இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த செடி வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் கலெக்ஷனில் சேர்த்துக்கோங்க. க்ரீப்பர் வெரைட்டியில் இது ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. பாருங்கள், அதோடைய பியூட்டி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அப்படியே ஒரு மா நல்ல ஒரு நறுமணம் வந்து எனக்கு வருது இது பக்கத்தில் உட்காரும்போது. பாருங்கள், இந்த பூவை எடுத்து நான் காமிக்கிறேன். இப்படி தான் பூக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு நடுவுலேருந்து ஒரு நாலு ஒரு மாதிரி ஒரு சீப்பல்ஸ் மாதிரி வரும். அதுலேருந்து தான் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் வரும். பாருங்கள், இதுதான் அந்த நாகவல்லி செடி. பூ வந்து வீட்டுக்குள்ளே பாம்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye.